வணக்கம். கும்பராசிக்கான ஜூன் மாத பலன்களை இந்த வீடியோவிலே பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களே, கும்பம் கும்பத்திற்கு நாலாம் இடத்துல நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் மாதத்தின் தொடக்கத்தில் இருக்கிறது. அதன் பிறகு ஐந்தாம் இடத்துல இங்க இருக்கக்கூடிய மூன்று கிரகங்கள் வருகிறது. பச்சை நிற கிரகங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த மாதத்துல சிகப்பு நிற கிரகங்கள் அப்படியே இருந்து பலன் தரக்கூடியது. இதுல இந்த நாலாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல தான் நாலு கிரக சேர்க்கை இருக்கிறது. சரியா? இது உங்களுக்கு சாதகமா இருக்கான்னா நியூட்ரல், பெரிய அளவுக்கு பாதகமும் இல்லை, ரொம்ப பெரிய யோகமும் கிடையாது. ஏன்னா குரு வந்து அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லுவோம், பலனை அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. அப்போ சூரியன்னு சொல்லும்போது அவர் நாலாம் இடத்துல பெரிய அளவுக்கு பலன் தரதான் நம்ம எடுத்துக்க முடியாது. அதன் பிறகு புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே சுப கிரகங்கள். சுப கிரகங்கள் வந்து திரிகோணத்துல இருக்கிறது சிறப்பு, கேந்திரத்துல இருக்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனாலும் இந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சின்னு சொல்றதுனால சுக்கிர பலம் உங்களுக்கு கிடைச்சிருது. அப்புறம் புதன் வந்து சுக்கிரனோட சேர்ந்து இருக்காரு, அவர் பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்றதுனால அவர் வந்து இந்த சுக்கிரனோட சேர்ந்து குருவோட சேர்ந்து நாலுல இருக்கிறதுன்றது நல்லதுதான். அப்புறம் மாறும்போது அஞ்சுல சூரியன் வர்றது நாலை விட அஞ்சு பரவாயில்லை. அது போல புதன் சுக்கிரன் அஞ்சுல இருக்கிறது ரொம்ப விசேஷமான அம்சம். அப்போ இங்க சுக்கிரனுடைய வீட்டுல புதன் இருக்கார், இங்க புதனுடைய வீட்டுல சுக்கிரன் வர்றார். இது வந்து திரிகோணஸ்தானம். இந்த ரெண்டு சுபர்கள் இங்க இருக்கிறாங்க. அதுல புதன் ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால புதன் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறது. புதன் சுக்கிரன் தான் உங்க ராசிக்கு முழுமையான யோகாதிபதிகளா இருக்கிறாங்க. சுக்கிரன் வந்து சுக பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி, புதன் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதி, அஷ்டமஸ்தானம் இருந்தாலும் பூர்வ புண்ணியம் தான் வேலை செய்யும். இப்போ அங்கதான் இருக்கார். இந்த ரெண்டு வீடுகள்ல இப்போ இருக்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் தான். அதனால இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் தாராளமா நல்லா இருக்கு. இன்னும் ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அதை நம்ம இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சேர்த்து செவன்டி ஃபைவ் ஆக்கணும். அதை தான் வந்து நம்ம இப்போ என்ன பண்ணால் ஆகும், அந்த பாக்கி இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபைவ்ல பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழி, அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ நாலாம் இடம், இந்த இடத்துல நாலு கிரகம் இருக்கிறதுனால நீங்கள் முன்னேறணும், வளர்ச்சி பெறணும், வெற்றி அடையணும், சாதிக்கணும். இதை மட்டும்தான் குறிக்கோளாக கொண்டு இருக்கணும். நாலாம் இடத்திற்கு வேற ஒரு விஷயம் இருக்குது, அந்த சுகஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ ஆடம்பரம், உல்லாசம், பொழுதுபோக்கு, கேளிக்கை, நல்ல செலவு, அலங்காரம், அணிகலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல ஓய்வு, சுகபோஜனம் அப்படின்ற விஷயங்களை, நல்ல அதிகமான தூக்கம், பகல் தூக்கம் அப்படின்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் குறைத்து கொள்ளணும். இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்களா, இன்னும் நல்லா படிக்கணும். வேலை பார்க்குறீங்களா, உங்களுக்கு ப்ரொமோஷன் கூப்பிட்டு கொடுக்குற அளவுக்கு வேலை பார்க்கணும். பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, உங்கள் பிஸ்னஸ் வந்து நீங்கள் போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து டபுள் டைம் டேர்ன் ஓவர் காமிக்கணும். அப்படியாக நீங்கள் எதை பண்ணுறீங்களோ அதில் நம்ம வளர்ச்சி அடையணுன்ற எண்ணத்தை முழுக்க வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அப்போது இந்த சுகஸ்தானம் புத்தி வந்து உங்களுக்கு அந்த சுகம், பொழுதுபோக்கு, கேளிக்கை, உல்லாசத்தில் கொஞ்சம் கம்மியாக செயல்படும், வளர்ச்சி அடையணுன்றதுல செயல்படும். அப்படி செயல்படும் போது நல்ல நல்ல விஷயங்கள்லாம் தெரிய வந்து நீங்கள் நல்லா அந்த பலனை முழுமையாக பெற முடியும். அது ஒன்று தான். ரெண்டாவது, அந்த நாலாம் இடம் சொல்லும்போது இப்போ வாடகை வீட்டில் இருக்கீங்களா, சொந்த வீடு வேணும் அப்படின்ற எண்ணத்தை நீங்கள் உள்ளே போடணும். சொந்த வீட்டில் இருக்கீங்களா, பழசாக இருக்கா, வீட்டை வந்து நல்லா புதுப்பிக்கணும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் செய்யணும். இருசக்கர வாகனமா, நான்கு சக்கர வாகனம், கார் வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். அப்படியாக அடுத்த நிலையை நோக்கி இந்த நாலாம் இடம் சம்பந்தப்பட்டதை நீங்கள் இப்போ நினைக்கணும். அப்போ வந்து ஆசையை வளர்த்து விடுறீங்களே, அப்படிலாம் இல்லாமல் நான் வர இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்ந்து சிக்கனமாக ஏதோ போயிட்டு இருக்குன்னா கட்டாயம் எல்லோருக்குமே வாழ்க்கையில் உயர்வு தேவை தான். அதற்கான ஆரம்ப விதையை தான் இப்போ நான் போட சொல்கிறேன். திடீர்னு அப்படியே அதை நீங்கள் கடனுடனே வாங்கி செய்யுங்க அப்படின்னு சொல்லலை. ஸோ நீங்கள் வளர்ச்சி அடையிறதுக்கான முயற்சியை இந்த மாதம் பண்ணுங்க. நாலாம் இடம் முதல்ல ஒரு பதினஞ்சு நாள், ஐந்தாம் இடத்துக்கு இந்த கிரகங்கள் வரும்போது அது உங்களுக்கு பலனை தெரியப்படுத்தும். ஸோ ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க ஒரு விஷயத்த, அடுத்த பதினஞ்சு நாளில் அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அப்படியாக நீங்கள் படிப்பு, வேலை, பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களில் செய்யுங்க. ஸோ உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வெற்றி உண்டு, வளர்ச்சி உண்டு, முன்னேற்றம் உண்டு. ஐந்தாம் இடம் வளர்த்து இருக்கக்கூடிய சமயத்தில் பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள் நல்லாயிருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி நல்லாயிருக்கும். திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தால் திருமண விஷயங்கள் நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கான உத்தியோகம் பண்ணுற விஷயங்கள் கை கொடுக்கும். அதாவது புதன் கல்வியை தரார், சுக்கிரன் திருமணத்தை தரார், சூரியன் உத்தியோகத்தை தரார். அப்படியாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். புண்ணிய காரியங்களை செய்ய முடியும். குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்ய முடியும். ஜென்ம சனி காலத்தில் இது போல் ஒரு நேரம் கிடைக்கும் போது குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் தர்ம காரியங்கள் செய்ய முடியும். ஜென்ம சனியோடு சேர்ந்து ரெண்டுல ராகும் எட்டுல கேதுவும் இருக்கும்போது யாராவது ஒருத்தர் ஐயா நல்லா இல்லையா, அம்மா நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி வாழ்த்துற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க தர்மம் செய்யலாம். அது போல தானம் கொடுத்து ஆசீர்வாதம் பெற முடியும்னா அதையும் செய்யலாம். அது போல தனித்து விடப்பட்டவர்கள், ஆதரவற்ற குழந்தைகள், வயோதிகர்கள் இவர்களுக்கு ஏதாவது உதவ முடியுமான்னு பார்க்கலாம். உங்க சக்திக்கு முடிஞ்சு குறிப்பிட்ட அளவுக்கு ஏதாவது செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல இருக்கார். ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் கிடைச்சிரும். இந்த சனிக்கு செவ்வாய் பகையா இருந்தாலும் கூட அவர் ஆட்சி பலம் பெற்று மூணாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் உடல் பலமும் கிடைச்சிரும். அதை நீங்க எதுக்காக அதை எடுத்துக்கிறீங்கன்றதை பொறுத்து நீங்க நல்ல விஷயங்களுக்காக தான் எடுக்கிறீங்கன்னா கட்டாயம் நல்ல பலன் கிடைக்கும். நல்ல விஷயங்களுக்கு தான் எடுக்கணும். நாலு அஞ்சு இருக்கும்போது நீங்க முன்னேற்றம் பத்தி சிந்திக்கணும்னு சொல்லி இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். சரியா? கவனமா இருக்க வேண்டியது சுகஸ்தானத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணக்கூடாது. வளர்ச்சி முன்னேற்றமா அதை மாத்திக்கணும். சரியா? செவ்வாய் கொடுக்குற தைரியத்தை நீங்க வந்து தவறா யூஸ் பண்ணிடக்கூடாது. ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு யூஸ் பண்ணணும். ரெண்டு எட்டுல ராகு கேது இருக்கும்போது குழப்பம் தயக்கத்திற்கு இடம் தரக்கூடாது. பிறரை நம்பி இருக்கக்கூடாது. டிபெண்டன்சி இருக்கக்கூடாது. சொந்த காலில் நிற்கணும்னு இருக்கணும். ஜென்ம சனி காலத்துல வளர்ச்சி முன்னேற்றத்தை ஓவர் நைட்ல எதிர்பார்க்காம கொஞ்சம் கொஞ்சமா நோக்கி போகணும்னு நினைச்சீங்கன்னா போதுமானது. இந்த மாதம் அற்புதமா இருக்கும். இந்த மாதத்துல என்ன பண்ணா உங்களுக்கு அனுகூலமா இருக்கும், சாதகமா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்மசனி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் சனிக்கிழமை நாளில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த சனிக்கிழமை நாளில் யாராவது ஒருத்தருக்கு தர்மம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க. எப்போ முடியுமோ அப்போ ஏதாவது ஒரு தானம் பண்ணுங்க. பெரியவர்களிடத்துல ஆசை பெறுங்க. கஷ்டப்படக்கூடியவர்களிடத்துல நல்ல ஒரு வாழ்த்து வார்த்தையை பெறுங்க. இதெல்லாம் செய்யும்போது இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும். வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.